கரூரில் நடந்த உயிரிழப்புகள் சமூக அவநிலையை கண்ணாடி போல காட்டி நிற்கிறது என்று சமூக ஆர்வலர் கணேசன் தெரிவித்தார். தமிழ்நாட்டின் தமிழ் திரையுலகின் உச்ச நட்சத்திரமான நடிகர் விஜய் அரசியல் களத்தில் அடியெடுத்து வைத்திருப்பது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் தனது அரசியல் கட்சியை தொடங்கியுள்ள நடிகர் விஜய் 2026 சட்டமன்ற தேர்தலை இலக்காக கொண்டு தீவிரமாக செயல்பட தொடங்கியுள்ளனர். ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம், மக்களை திரட்டலாம், அதிகாரத்தை கைப்பற்றலாம் என்பது அரசியலமைப்பின் பலம். ஏற்கனவே திரைத்துறையில் புகழோடு இருக்கும் நடிகர் விஜய்க்கு இந்த பாதை எளிதானது. காரணம், ஊடக வெளிச்சம் மற்றும் ரசிகர் கூட்டம் என்பதால் எளிதில் அவருக்கு கூட்டம் கூடிவிடும். இந்நிலையில் சமீபத்தில் கரூர் மாவட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் நடத்திய பரப்புரை கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்துள்ளனர். இச்சம்பவத்திற்கு அரசாங்க தரப்பிலும் தமிழக வெற்றி கழகம் தரப்பிலும் பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் தமிழ் சமூக மக்கள், குறிப்பாக இளைய தலைமுறை பிள்ளைகள் சினிமா நடிகர்கள் மீதான மோகமும் ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்பட வேண்டும் என்று கணேசன் தெரிவித்தார். உலகம் முழுக்க திரைப்படம் இருக்கிறது. உலக மாந்தர்கள் அனைவரும் திரைப்படத்தையும் நடிகர்களையும் ரசிக்கிறார்கள். ஆனால் யாரும் திரைமோகத்தில் மூழ்கி தன்னிலை மறந்து கிடப்பதில்லை. ஒரு நடிகரை பார்ப்பதற்காக உணவு நீர் இல்லாமல் பல மணி நேரம் காத்திருந்தது மட்டுமில்லாமல் இம்மாதிரியான ஒரு நெரிசல் மிகுந்த கூட்டத்திற்கு குழந்தைகள், முதியோர்கள் மற்றும் உடல்நல சிக்கல் உள்ளவர்களை அழைத்து வரக்கூடாது என்ற அடிப்படை சிந்தனை ஏன் இல்லை என்று கணேசன் கேள்வி எழுப்பினார். கூட்டத்தில் இளைய தலைமுறை பிள்ளைகள் சுய ஒழுக்கமின்றி மது போதையில் அநாகரிகமாக நடந்து கொள்வதும் பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிப்பது போன்ற காணொலி காட்சிகள் சமூகம் எதை நோக்கி பயணிக்கிறது என்ற அச்சம் இச்சூழலில் ஏற்பட்டிருக்கிறது. சுதந்திரம், மொழி, உரிமை, இன விடுதலை போன்ற உயர்ந்த நோக்கத்துக்காக உயிரை விட்ட காலம் போய் திரைப்பட நடிகரை பார்ப்பதற்காக கூட்ட நெரிசலில் உயிரை விடுகிறார்கள் என்பது ஒரு சமூகத்தின் அவலநிலை. கரூரில் நடந்த நிகழ்வு உலக செய்தியானதை பெருமையாக நினைக்கும் சிலர் உலக இனங்கள் நம் சமூகத்தை எப்படி பார்த்திருப்பார்கள் என்பதையும் கவனிக்க வேண்டும். இந்நிகழ்வின் மூலம் ஒன்று மட்டும் உறுதியாகியுள்ளது. பகுத்தறிவு, சீர்திருத்தம், சமூக சிந்தனை, ஒழுக்கம் என எதுவுமே இந்த தலைமுறையை முற்றும் முழுதாக சென்று அடையவில்லை என்பது உண்மை என கணேசன் சுட்டிக்காட்டினார்.
வேறென்ன வேறென்ன வேண்டும், புக்கிங் செய்தால் போதும், சாமி மேடை உன் பூஜை அறையில் வைப்பேன்.
என்னப்பா பாட்டாவே பாடிட்டே அப்படிங்கிறீங்களா?
ஆமாங்க, நீங்க புக்கிங் பண்ணா மட்டும் போதும், நீங்க கேட்டது நீங்க நினைச்சதை விட சூப்பரா டெலிவரி பண்ணிடலாம். எஸ், தீபாவளி ப்ரொமோஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நிறைய ஆஃபர்ஸோட ரொம்ப சிம்பிளான டிசைன்ஸ்லேருந்து ரொம்ப பிரம்மாண்டமான டிசைன்ஸ் வரைக்கும் சாமி மேடைகளும் சரி, ஊஞ்சல்களும் சரி, எல்லாமே நம்மக்கிட்ட பக்காவான குவாலிட்டியில் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் என்ன, உடனே கிளம்பி வாங்க. சிரம்பான் அண்ட் பிரிக்ஃபீல்ட்ஸ் அப்படின்னு ரெண்டு பிரான்ச்சோட உங்கள் AA classic home.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.